Tirupati பிரம்மோற்சவ காலத்தில் ஏழுமலையான் கோவிலில் நடக்கும் கருட சேவையை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் ஹிந்து தர்மார்த்த சமிதி ட்ரஸ்ட் திருமலை ஸ்ரீ வெங்கடேச பெருமாளுக்கு 11 அழகிய வெண்பட்டு திருக்குடைகளை சென்னையில் இருந்து 5 நாட்கள் ஊர்வலமாக எடுத்துச் சென்று சமர்ப்பணம் செய்வது வழக்கம். அந்த வகையில் 21ஆம் ஆண்டாக திருக்குடை ஊர்வலம் chennai பூக்கடை கேசவ பெருமாள் கோவிலில் சிறப்பு பூஜைகளோடு இன்று தொடங்கியது. உடுப்பி ஸ்ரீ பலிமார் மடம் பீடாதிபதி ஸ்ரீ வித்யாதீஷ தீர்த்தரு சுவாமிகள் ஆசியுரை வழங்கி திருக்குடைகள் ஊர்வலத்தை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். NSC Bose சாலை உள்ளிட்ட முக்கிய சாலை வழியே செல்லும் திருக்குடை ஊர்வலத்தில் பெரும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கோவிந்தா கோவிந்தா என பக்தி கோஷத்துடன் தரிசித்தனர். தொடர்ந்து 5 நாட்கள் ஊர்வலமாக சென்று வரும் 26ஆம் தேதி திருச்சானூர் பத்மாவதி தாயார் திருக்கோவிலில் 2 திருக்குடைகள் சமர்ப்பிக்கப்படும். மற்ற திருக்குடைகள், வஸ்திரங்கள் மற்றும் மங்கள பொருட்கள் வரும் 27ஆம் தேதி சனிக்கிழமை மாலை திருமலையில் ஏழுமலையானுக்கு சமர்ப்பிக்கப்பட இருக்கின்றன. சென்னையில் tirupati திருக்குடை ஊர்வலம் செல்லும் பாதைகளில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதோடு அப்பகுதியில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது.